നാല് ചായ അഞ്ചാറ് വട ആ ടേബിളില് കൊടുക്കടി.
ਨਾਲ ਭੈਣਾਂ ਨੂੰ ਨਾ ਲਿਆਇਆ ਵੇ ਤੂੰ ਅੱਜ ਦੀ ਘੜੀ। ਜੀਜਾ ਕੱਲੜਾ ਕਿਉਂ ਆਇਆ ਵੇ ਤੂੰ ਅੱਜ ਦੀ ਘੜੀ? ਜੀਜਾ ਕੱਲੜਾ ਕਿਉਂ ਆਇਆ ਵੇ ਤੂੰ ਅੱਜ?
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வாரண்டிலாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Cat three two three D three machine தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த கேட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ண ஆகஸ்ட்டில் ரெஜிஸ்டர் பண்ண வண்டி. வண்டி இன்வாய்ஸோடு ரெடியாக இருக்குது. வண்டி நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது மணிக்கூர் தான் ஓடி இருக்குது. Four thousand six fifty hours தான் ஓடி இருக்குது. வண்டியை காஞ்சிபுரத்தில் பார்க்கலாம். சிங்கிள் ஓனர்கிட்ட இருக்குது. சிங்கிள் ஓனர்கிட்ட இருக்குது. Cat three two three D three மிஷினுக்கு நாற்பத்தெட்டு லட்சம் ப்ளஸ் ஜிஎஸ்டி தான் விலை சொல்கிறாங்க. நாற்பத்தெட்டு லட்சம் ப்ளஸ் ஜிஎஸ்டின்னு வரும்போது ஐம்பத்தாறு லட்ச ரூபா வந்துடும். ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த கேட் மிஷினை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.